தாக்குதலுக்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே தெரிவித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது கண்டனத்திற்கு உரியது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவே செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கும் பொம்மை முதலமைச்சர் தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, News7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் என்னெல்லாம் தெரிவித்திருக்கிறார், முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் News7 Tamil செய்தியாளராக பணிபுரிந்து வரக்கூடிய நேசப்பிரபு நேற்று இரவு கொடூரமான முறையில் மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பல்வேறு சங்கங்கள், குறிப்பாக பத்திரிகையாளர் சங்கங்கள் மட்டுமின்றி பொதுநலத்தில் ஈடுபடுபவர்கள் மட்டுமின்றி அரசியல் தலைவர்களும் கூட பல்வேறு வகைகளில் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மர்ம நபர்கள் தன்னை தாக்குவதற்கு முன்பாக 4 மணி நேரத்திற்கு முன்பாகவே கூட காவல்துறையினரிடம் தகவல் தெரிவித்தும் கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததன் காரணமாக அவருக்கு இந்த காயங்களானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் News7 Tamil செய்தியாளராக பணிபுரிந்திருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. மர்ம நபர்கள் அவரை தாக்குவதற்கு முன்பாக அச்சமான சூழ்நிலை நிலவுவதாகவும் தொடர்ச்சியாக காவல்துறையிடம் முறையிட்டு 4 மணி நேரத்திற்கு முன்பே தெரிவித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பல்வேறு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக News7 Tamil அலுவலகத்தின் முன்பு கூட சற்று நேரத்துக்கு முன்பு கூட கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. பல்வேறு சங்கங்கள் தரப்பிலும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதற்கான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்குடன் செயல்பட்டது கடும் கண்டனத்திற்குரியது என்றும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளால் ஏற்கனவே பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் தமிழகத்தில் நிலவி வருவதை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததன் விளைவை இன்று செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் என்றும் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக பாதிக்கப்பட்ட செய்தியாளர் நேசப்பிரபு விரைவில் பூரண உடல்நலம் பெற்று வீடு திரும்ப எல்லா வல்ல இறைவனை வேண்டுவதோடு அவர் குணமடைய உரிய மருத்துவ சிகிச்சை வழங்குமாறும், கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்து கடும் நடவடிக்கை எடுத்து பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கான சூழ்நிலையை உறுதி செய்யுமாறு விடிய அரசை கேட்டுக்கொள்வதாகவும் பதிவு செய்திருக்கிறார். மேலும் ஆட்சிக்கு வந்த நாள் முதலே சந்தித்திருக்கும் வண்ணம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைய செய்துள்ள காவல்துறையை தன் கையில் வைத்திருப்பதாக சொல்லும் இந்த பொம்மை முதலமைச்சர் தன் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு இது போன்ற சம்பவங்கள் இனியாவது நிகழாமண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்துவதாகவும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த கண்டன அறிக்கையை பதிவு செய்தது மட்டுமின்றி இது பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் பதிவாகி வருகின்றன. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் கூட ஏற்கனவே இது குறித்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது மட்டுமின்றி பல்வேறு அரசியல் தலைவர்களும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். ஒரு செய்தியாளருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது. அதுவும் மெத்தன போக்காக செயல்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக கண்டனங்கள் பதிவாகி வருகின்றன.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கண்டனம் தொடர்பான முழு விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி ரேவதி.